போன இதுலேயே சாங்ஷன் ஆகுது, இன்னுமே முடியாது.
இது அந்த விஎஸ்கே பண்ணுறது அந்த
ஆமாம், துர்ராஜ் தெரு, பாரதியார் தெரு,
அது அவங்க அவர் பண்ணுறாங்க. வேற தெரியலாம்.
அசோகன் தெருலாம் இது பண்ணியிருக்கோம். மாரிசன் தெரு, அசோகன் தெரு. அதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். மழைநீர் காலம் மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க. அப்புறம் இந்த வேகத்தடை எல்லாருமே கேட்டுருந்தாங்கண்ணா. வேகத்தடை, ஸ்பீட் பிரேக்கு, எல்லா இடத்துலையுமே ஸ்பீட் பிரேக் வேணும். ரோடு நம்ம தான் போட்டோம், வண்டி ரொம்ப ஸ்பீடாக போகுது, எல்லாமே ஸ்பீட் பிரேக் இல்லை.
நீங்கள் எங்கெங்க எழுதி இப்போ தான் ஸ்பீட் பிரேக்கர் வச்சுருக்காங்க ரெண்டு மூணு இடத்துல.
பண்ணல, நம்மளும் ரொம்ப நாளாக கேட்டு எழுதியும் கொடுத்துருக்கோம். அது இல்லை, அவங்க ரோடு போடும்போதே
அது என்னன்னு பார்த்து 162. எங்கள் இடத்துல
என்ன ரோடு, எந்த ரோடுன்னு கேட்குறேன். பிஆர்ஆரா, ஆர்ஆரா, ஐஆர்ஆர் தானே? நமக்கு எதுவும் வாய்ப்புகள் இருக்கா?
ஐஆர்ஆர் எந்த இடத்துல கேட்குறீங்க?
ஏற்கனவே லெட்டர் கொடுத்துருக்கலாம். திருவள்ளுவர் நகர், திருவள்ளுவர் நகர்,
எந்த இடத்துல? திருவள்ளூர்லாம் ஒன்றும் ஐஆர்ஆர் ரோடு கிடையாதுங்க.
மெயின் ஸ்ட்ரீட் சார். இப்போ நம்ம ரோட் கட் ரிசர்வேஷன் பண்ணோம் சார், அந்த இடத்துல கேட்குறாரு சார். அது நம்ம ரோட் கட் ரிசர்வேஷன் பண்ணியிருக்கோம், ரோடு போடலைங்க சார். ரோடு போடும்போது நம்ம போட்டு கொடுத்துறோம் சார்.
அசோகன் தெரு, மாரிசன் தெரு, இதுங்கெல்லாம் கேட்குறாங்க. ரொம்ப ரோடு
அதெல்லாம் இன்டீரியர் ரோடு தானே, ஒன்று போட்டுக்கலாம். அது ஒன்றும் பர்மிஷன் தேவை.
அவங்க ரோடு போடும்போதே போட்டால் நல்லா இருக்கணும். அவங்க ரோடு போடும்போது போட மாட்டேன்றாங்க. வண்டி அந்த நேரத்தில் போட்டோம்னா ஈஸியாகிடும்.
ரோடு போடுற போட்டு
விட்டோம்னா அதுக்கப்புறம் திருப்பி பண்ண முடியல. அவங்க ரோடு போடும்போது அது போட்டு கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு
மாரிசன் தெருவெலாம் உங்களுக்கு வந்து இன்டீரியர் ரோடு உள்ளே ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் போட்டு அது ஒன்றும் பர்மிஷன் கூட தேவையில்லை.
ஃபுல்லாகவே சிமெண்ட் ரோடு தான் சார். பண்ணும்போது அதை பண்ணி கொடுத்துடலாம் சார். கான்கிரீட் பண்ணி கொடுத்துடலாம்.
அது இல்லாமல் அந்த ஸ்பீட் பிரேக் போடுறீங்களா சார், அது ஒரு லெவலாகவே இல்லை. வந்து சும்மா ஹைட்டாக அந்த இது மாதிரி கட்டுறாங்க, ரேம் மாதிரி இல்லை, ப்ராப்ளம்.
ரேம்ப் மாதிரி.
அது வந்து இடிச்சிட்டு விழுறாங்க. அது கொஞ்சம் பார்த்துருங்க, சரியாக போட்டும் புண்ணியம் இருக்கக்கூடாது.
எம்கேஎம் ரோடுண்ணே, எம்கேஎம் ரோடு வந்து ஏற்கனவே போன மீட்டிங்
தாலுகா ஆஃபீஸ் யாரும் வரல போல, ரெவன்யூ வந்திருக்காங்க, வந்திருக்காங்க.
நன்றி நன்றி சார்.
நீங்கள்
சார் ஆறு ஆறு அவங்களால வந்து இப்போ அவங்க பேங்க்கில் கொடுத்துருந்தாங்க.
ஆரையா?
இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரே இடத்துல வந்து இங்கே மாரிசன் சிமெண்ட் ரோட்லேருந்து வாங்குறாங்க. இப்போ அந்த பியூ நகர், இந்த பாதம நகர்லாம் அங்கேருந்து வரது ரொம்ப
ஒரு ரெண்டு மூணு சென்டர் வச்சு கொடுக்குறாங்க சார். ஒன்று டீச்சர்ஸ் ஹால் வச்சு கொடுக்குறாங்க, ஒன்று வந்து வேம்புலம் இதில் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இதெல்லாம் நிப்பாட்டாங்க. நீங்கள் நாங்கள் கேட்குறப்ப என்ன சொல்கிறாங்க, உங்கள் இதில் கொடுக்குறது இல்லை, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க. இப்போ எப்படி மகளிர் உரிமை வந்து அக்கௌண்ட்டில் தானே போடுறாங்க,
சம் இஷ்யூஸ் வர்றதுனால பேங்க்லேயே இப்போ வாங்கி சர்வீஸ் பண்ணுறோம்.
அந்த மாதிரி பேங்க்கில் போட்டுடுறாங்க. நான்
பேங்க்கில் போடுறதில்லை. பேங்க்கில் போனால் தான் இங்கே வந்து வாங்குறாங்க.
இல்லை, நான் அமைச்சர்னு சொன்னேன் அந்த சப்ஜெக்டை, அவரு பேசினாருங்க. பேசினோடனே நீங்கள் ஒரு ஒரு இடத்துல வந்து வெயிட் பண்ண ஏன் பற்றியே தெரியுது. மற்ற மண்டலம்லாம் பிரச்சனைகள் இருக்கும். எந்த சப்ஜெக்ட் அந்தந்த அதிகாரி நம்ம முடிச்சிடுறோம். மெயினாக வந்து வந்து இந்த உர்பஸ் அவங்களுடைய முன்னாடி இலையுதிர் காலம் இது. இப்போ காலை அவங்க மேலே தவறு இல்லை, பெருகிட்டு போவாங்க. ஒரு காற்று வீசிச்சுன்னா மறுபடியும் அந்த இலையெல்லாம் கீழே கொட்டி போயிடும், பார்க்கறதுக்கு ஃபுல்லாக குப்பை மாதிரி இருக்கும். அது இல்லாமல் கார்டன் வேஸ்ட் அங்கங்கே இருக்குது. அது 156 நிறைய பிரச்சனை. நான் போய் பார்த்தேன் அந்த ஏரியாவில் நிறைய அங்கங்கே குப்பை. யாராவது அப்ஜெக்ஷன் இருக்குதா? பிருந்தா இல்லையா?
இது முடிச்சு தான் வரேன்.
நன்றிம்மா. 49 பொருளும் ஒருமனதாக நிறைவேற்றப்படுகிறது.
5 8ல் பண்ணுறாங்க. 5 8.